ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Early மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சிங்கிங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நைட்டில் லேட் நைட்டாக இல்லை ஏர்லி மார்னிங் ரைடான்னு தெரில, கார் ஓட்டிக்கிட்டே அந்த பாட்டு வந்து பாடிட்டு ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவுமே லாஸ்ட் அந்த ஃபியூ செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக சிரிச்சுக்கிட்டே ஒரு சாங். ஈவன் அது என்ன சாங் அண்ட் என்ன லிரிக்ஸ்னு எனக்கு புரியல. Because அவர் பாடினது வந்து ஒரு மாதிரி ஒரு ஹிந்தி சாங்காக இருக்குது. ஸோ அவருக்காகவே ஹிந்தி வேறு கற்றுக்கிட்டோம் போல். Because உண்மையாக எனக்கு புரியல அந்த லாங்குவேஜ், பட் நல்லா இருந்துச்சு சாங்கு. அதில் வேறு கீழே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு போலிங் மாதிரி, ஹனியா பிளட்டா அப்படின்னு சொல்லி. ஸோ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த ரெண்டு சிம்பிள் அப்படின்னு யோசிச்சுக்கும் போது அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. இதை கேட்கும் போது நம்ம காதில் தேன் வந்து பாயுதா இல்லை ரத்தம் வருதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் அந்த ரெண்டு சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்காரு போல. ஆனாலும் உங்களுக்கு குசும்பு தான் சுவாமி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் எனிவே சாங் ரொம்ப நைஸாக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ மட்டும் தான் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வாய்ஸை வந்து கட் பண்ணிட்டேன். பிளாக் அண்ட் ஒயிட் ஷர்ட்டில் ஏர்லி மார்னிங்கே ஃபேன்ஸ்க்கெல்லாம் எப்படி சொல்கிறது ஒரு மாதிரி ஹாப்பி மார்னிங்காக இருந்துச்சு. Because unexpected one இல்லையா நம்ம ஃபேவரட் கிட்ட இருந்து. நிஜமாவே வாய்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. நான்லாம் ஹனியை தான் டெஸ்ட் பண்ணேன். அடுத்த முறை வந்து ஒரு தமிழ் சாங் எங்களுக்குலாம் பிடிச்ச மாதிரி புரிகிற மாதிரி ஒரு சாங் பண்ணோம் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுக்கலாம். Because இன்டர்வியூவில் எவ்வளோ அழகாக தமிழ் சாங்லாம் பாடினார் இல்லையா, அதனால தான் அந்த பியூட்டிஃபுல்லான ஸ்நாக்ஸ் உங்களுக்காக. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.